மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிருவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.
அரவணைக்கும் நிருவகம்தான், அனைவருக்கும் பொதுவகம்தான்.
மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம்.
பெரியவர்கள் முதியோரை அரவணைக்கும் தோழனா,
பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகளின் தோழனாம்.
பெரியவர்கள் முதியோரை அரவணைக்கும் தோழனா,
அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி, அவர்கள் வாழ்வில் ஒளியை ஏற்றி
நல்வாழ்வை காட்டும் நிருவகம்,
நல்லதையே செய்யும் நிருவகம். மக்கள் வாழ உதவும் நிருவகம், மனித நேயம் காக்கும் நிருவகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிருவகம்தான்,
வணக்கம். பதினெட்டாம் தேதி ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ராமச்சந்திரன் கிஷோக்குமார், பிறந்த இடம் புங்குடுதீவு. திருமதி கிஷோக்குமார் சிவாஜினி, பிறந்த இடம் நல்லூர், வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.
அனைவருக்கும் பொதுவகம்தான்.
கைம்பெண்கள் வாழ்க்கையினை மேம்படுத்தும் நிர்வாகம்.
கண்ணியமாய் அவர்களையும் வாழ வைக்கும் நிர்வாகம்.
கைம்பெண்கள் வாழ்க்கையினை மேம்படுத்தும் நிர்வாகம்.
கண்ணியமாய் அவர்களையும் வாழ வைக்கும் நிர்வாகம்.
பல்கலைக்கழக மாணவ மணிகள், பல்கலைக்கழக மாணவ மணிகள்,
கல்வி பயில உதவும் நிர்வாகம்.
கல்வி தொடர உதவும் நிர்வாகம். மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். மனித நேயம் காக்கும் நிர்வாகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிர்வாகம்தான். அனைவருக்கும் பொதுவகம்தான். யாழ் நகர், மட்டு நகர், அம்பாறை, கிளிநொச்சி, மன்னாரின் பகுதியிலே இயங்கி வரும் நிர்வாகம். யாழ் நகர், மட்டு நகர், அம்பாறை, கிளிநொச்சி, மன்னாரின் பகுதியிலே இயங்கி வரும் நிர்வாகம். இருபது வருடங்கள் இணையில்லாமல், இருபது வருடங்கள் இணையில்லாமல் சேவை செய்யும் எங்கள் நிர்வாகம். மக்கள் சேவை செய்யும் எங்கள் நிர்வாகம். மக்கள் வாழ உதவும் நிர்வாகம். மனித நேயம் காக்கும் நிர்வாகம். அன்பை காட்டி பண்பை ஊட்டி, அன்பை காட்டி பண்பை ஊட்டி அரவணைக்கும் நிர்வாகம்தான். அனைவருக்கும் பொதுவகம்தான். அரவணைக்கும் நிர்வாகம்தான். அனைவருக்கும் பொதுவகம்தான்.